ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan நான் பேசுகிறேனுங்க. நம்மளுடைய ஆஃபீஸ் லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம வந்துங்க முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு நிறைய பேர்த்துக்கு வரன் பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். உங்கள் பொண்ணுங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் எந்த மாதிரி வரன் அமையணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதமான ஜாதகமுமே நம்ம கையில் இருக்குங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, டாக்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு ஃபீல்டில் இருக்கிறவங்க, பெங்களூர், சென்னை எல்லா லைனில் வேலை பார்க்குற பசங்களும் பொண்ணுங்களும் நிறையா பேர் நம்மள்ட்ட இருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி ஜாதகம் வேணும்னு எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாலுமே நான் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாட்ஸ்அப்புக்கு எல்லாமே நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருவேனுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க eight zero five six three zero five eight five four. அடுத்த number seven four four eight nine one nine zero nine five தாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை உடனே சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளது ஒட்டன்சத்திரம் மட்டும் தான் ஆஃபீஸ் இருக்குது, ஜாதகம் இந்த லைனில் இருக்காது நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். எல்லா லைன்லேருந்துமே ஜாதகம் ஃபோட்டோ நமக்கு ரெகுலராகவே வந்துட்டு தான் இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி ஜாதகம் வேணும்னு எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஜாதகம் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னாலுமே எனக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாட்ஸ்அப் உடனே சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க வெள்ளாள கவுண்டருக்கு வரன்னு பார்க்கறதுனால நிறைய ஜாதகம் நம்ம அந்த ஜாதகம் தான் வந்துட்டுருக்கு. எல்லா கேஸ்ட்லையுமே ரொம்ப கால் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தான் வரன்னு பார்க்குறோங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் நல்லபடியாக அமையணும், வரன் அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலுமே கூட நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலுமே கூட நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் யாராலும் இந்த லைனில் இருந்தால் கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கால் பண்ணி எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவேன். நேரில் நீங்கள் வரணும்னாலுமே கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவேன். நான் ஆஃபீஸ் வர முடியாதுப்பா, நான் தூரமாக இருக்கேன் அப்படின்னாலுமே சரிங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவேன். நல்லபடியாக உங்களுக்கு மேரேஜ் அமையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கொங்கு வரன் தேடும் வரன் ஒட்டன்சத்திரம்.